நடிகர் சல்மான் கான் என்ன இப்படி பேசிட்டாரே, மதராசி படம் பத்தியும் முருகதாஸ் பத்தியும் பேசிருக்காரு. சல்மான் கான் ஷூட்டிங்கின் போது சரியா நேரத்துக்கு வராம நைட் ஒன்பது மணிக்குத்தான் வருவார். சல்மான் ஏ ஆர் முருகதாஸ் கூட்டணியில் உருவான படம் சிக்கந்தர். இந்த படம் பெரிதாக மக்களிடையே வரவேற்பில்லை. விமர்சன ரீதியாகவும் வசூலிலும் படம் தோல்வியை சந்தித்தது. சல்மான் கான் ரசிகர்களுக்கும் பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. இதுக்கான காரணத்தை முருகதாஸ் சொல்லிருந்தாங்க. லேட்டா வந்த விஷயத்தை ஒரு பேட்டியில் சொன்னாங்க. ஏ ஆர் முருகதாசுக்கு தற்போது பதிலடி கொடுத்துள்ளார். காமெடி நடிகர் ரவி குப்தா அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய போது, நீங்கள் நடித்த படங்களில் ஏதாவது படத்தை நினைத்து வருத்தப்பட்டதுண்டா என கேள்வியை கேட்டார். சல்மான் கான், சமீப காலங்களில் எந்த படத்திலும் நடித்ததற்காக நான் வருத்தப்படவில்லை. சிக்கந்தர் அப்படியான படம் என்கிறார்கள், ஆனால் நான் அதை நம்பவில்லை. படத்தின் கதை நன்றாக இருந்தது. நான் இரவு ஒன்பது மணிக்கு படப்பிடிப்பு தளத்திற்கு வருவேன் என்றும் அது பிரச்சனையை உருவாக்கியதாகவும் இயக்குனர் சொல்லியிருக்கிறார். ஆனால் என் விலா எலும்பு அந்த சமயத்தில் உடைந்திருந்தது. ஆனால் முருகதாஸ் அதன் பிறகு மதராசி என்ற படத்தை எடுத்தார். அந்த படத்தின் நடிகர் ஆறு மணிக்குள் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்துவிடுவார். அது பெரிய படம். சமீபத்தில் அப்படம் வெளியானது. இதைவிட மதராசி படம் பிளாக்பஸ்டர் ஹிட் என்று சல்மான்கான் கிண்டலாக பேசியிருக்கிறார். ஏ ஆர் முருகதாசையும் மதராசி படத்தையும் கிண்டலடிக்கும் விதமாக சல்மான் கான் பேசியது இணையத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது.